இது வரைக்கும் கத்திரிக்காயில் குழம்பு, கிரேவி, தொக்கு இந்த மாதிரி நிறைய ரெசிபி பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது கத்திரிக்காயை வச்சு ஒரு துவையல் ரெசிபி செய்யலாமா? இன்னும் நீங்கள் குழம்பு வைக்கலைன்னா கத்திரிக்காய் மட்டும் உங்கள் வீட்டில் இருந்தால் ஒரு வாட்டி இந்த கத்திரிக்காய் துவையலை செஞ்சு பாருங்கள். குழம்பே தேவையில்லை. சூடான சாதத்தோட இந்த கத்திரிக்காய் துவையலை போட்டு பிசைஞ்சு ஒரு அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த துவையலை நல்லெண்ணெய் அல்லது தேங்காய், இந்த ரெண்டு எண்ணெயில் ஏதாவது ஒரு எண்ணெய் யூஸ் பண்ணி செய்யுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நான் கத்திரிக்காயை இந்த மாதிரி சன்னமாக ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காயை இப்போ இந்த ஆயிலில் சேர்த்துட்டு நல்லா கத்திரிக்காய் வெந்து வர வரையும் இந்த ஆயில்லையே நல்லா வதக்குங்க. பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இப்போ இந்த கத்திரிக்காயை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ எல்லா கத்திரிக்காயும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, வெள்ளை உளுந்து வந்து இதோட சேர்த்துக்கிறேன். தென் இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதையும் இதோட சேர்த்துருங்க. இது ரெண்டும் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நல்ல பருப்பு இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா ஒரு 6 சின்ன வெங்காயம், 6 பல்லு பூண்டு, தென் 4 வரமிளகாய், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாயை கூட்டி குறைச்சி சேர்த்துங்க. ஒரு சின்ன துண்டு புளி, இதையும் சேர்த்துட்டு இதையெல்லாம் நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு கடைசியில் இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக மல்லி இலையும் இதோட ஃபைனலாக சேர்த்துருங்க. சேர்த்துட்டு லைட்டாக இதை வந்து ஒரு 10 செகண்ட் வதக்கி விட்டுட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இது எல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நான் தண்ணி எதுவுமே சேர்த்தாம நல்லா பல்ஸ் பண்ணி இதை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா பல்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, அதையும் இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா லைட்டாக பல்ஸ் பண்ணி ஒரு கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்ல சூடான சாதத்தோட இந்த கத்திரிக்காய் துவையல் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த துவையல் சாதத்தோடு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.